இப்போது என்ன ஒரு ஆய்வு சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்தியாவில் யாருக்கு அதிகமான டிமாண்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எந்த வேலை வாய்ப்புக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கவுன்சிலர்ஸ், உளவியல் நிபுணர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா பழைய காலத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் இருந்தது. ஆஃபீஸில் கூட பாஸ், மேனேஜர், சபார்டினேட் ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தது. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தது. இவங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்டு வாழ்ந்தாங்க. அப்போ சொல்லுவாங்க, வீட்டில் அடங்காது ஊருக்கு அடங்குன்னுவாங்க. ஒரு தப்பு செய்யறதுக்கு ஊரில் பயப்படுவாங்க, ஏதாவது ஐயோ சொந்தக்காரங்க பார்த்தா திட்டுவாங்களே. இப்போ யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது, யாரும் எந்த ரைட்ஸும் எடுத்துக்கிறது இல்லை, யாரும் யார் பேச்சையும் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. எல்லா ரிலேஷன்ஷிப்புமே அப்படியே சும்மா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? டீச்சராக இருந்தால் உன் வேலையை மட்டும் பாரு, சொந்தக்காரன் இருந்தால் அதோடு எடுத்துக்கோ, அப்பாவாக இருக்கலாம், அதுக்காக என்ன இப்போ? ஏன்னா எல்லோரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெரியவங்களை மதிக்கணும், அந்த பண்புலாம் குறைஞ்சி போச்சு. எல்லாம் எனக்கு தெரியும், நீ யார் அப்படின்ற ஆட்டிடியூட் எதில் போய் முடியுதுன்னா, ஒன்றுமே தெரியாமல் புரியாமல் பல பிரச்சனைகள். ஒன்று ஃபைட் ஆர் ஃப்ளைட்டு, எதிர்த்து சண்டை போடுறது, இல்லைன்னா ஃப்ளைட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு ஓடி போயிடுறது. ஸோ இது ரொம்ப குழப்பத்தில் போய் முடியுது. பல தவறுக்கு காரணம் இதுதான். ஸோ இவங்களெல்லாம் வேறு மாதிரி கரை சேர்க்கணும் அப்படின்னா யாருக்கு டிமாண்ட்னா உளவியல் நிபுணர்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நாளில் நிறைய இந்த சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலர்ஸுக்கு டிமாண்ட் இருக்குது. அட்லீஸ்ட் அவங்ககிட்ட இப்போ பேசுங்க, அவங்க உங்களை செட்ரேட் பண்ணி கொண்டு வருவாங்க. இதெல்லாம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் இருந்தாங்க. இப்போ அதை விட்டுட்டு எக்ஸ்டர்னலாக தேடி போய் ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்குது. காலத்தினுடைய கட்டாயம், எப்படியாவது திருந்தி வாழ்ந்தால் சரி, சரிங்களா? கவுன்சிலிங் அவசியம் தேவை. அது எங்கேருந்து கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க, பொறுமையாக லிசன் பண்ணுங்கள், லைஃப் நல்லாயிருக்கும். Thank you.